மைக்கேல்பட்டி நிகழ்வை பயன்படுத்தி கொண்டு சிறுபான்மை கிறித்துவர்களுக்கு எதிராக குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. அதிலே அவர்களே சிபிஐ விசாரணை கேட்டார்கள். அந்த சிபிஐ விசாரணையிலே மதமாற்ற முயற்சிகள் எதுவும் தமிழகத்திலே நடைபெறவில்லை என அந்த சிபிஐ அமர்வு தீர்ப்பளித்திருக்கிறது. அதை போலவே என்னுடைய அன்பு தங்கை இசைவாணியின் மீது இப்பொழுது ஒரு தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தனி மனிதர் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் அல்ல, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வன்மத்தை கக்குவதற்கு தனிநபர்களை குறியீடாக மாற்றுகிறார்கள் தமிழக அரசு.
விவாதம்.
ஆகவே இதில் கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே புரட்சியாளர் அம்பேத்கர் வரைவு செய்த அரசமைப்பு சாசனம் நடைமுறைக்கு வந்து அது எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு என்பது இந்திய அளவில் ஒரு எடுத்துக்காட்டாக தமிழக அரசு அதை மிகச்சிறப்பான முறையிலே கொண்டாடி இருக்கிறது. ஒரே ஒரு வேண்டுகோள், புரட்சியாளர் அம்பேத்கருடைய